அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. நேற்று தான் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சகம் செக்யூரிட்டி கேபினட் காசா ஒப்பந்தத்தை, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மொத்தமுள்ள முப்பத்தி ரெண்டு வாக்குகளில் இருபத்தி நாலு வாக்குகளை பெற்று அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பிபிசி தருகின்ற தகவலின்படி இருதரப்பாரும் கையெழுத்து போட்டுவிட்டார்கள். இஸ்ரேல் தன்னுடைய சியோனிச குணத்தை காட்டுகின்ற வகையில் சில டீட்டெயில்ஸ் இல்லை, சில விவரங்கள் இல்லை, ஹமாஸ் அதை தரவில்லை, ஆனால் அதனால் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சில சரத்துகளை மீறிவிட்டது என்று சொன்னார்கள். அது என்னவென்று ஹமாஸ் கேட்டபோது யார் யாரை விடுவிப்பீர்கள் என்பது தெரிவிக்கவில்லை என்று சொன்னார்கள். உடனே அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு பல ஆங்கில ஊடகங்களிலும் அது பெயர்களோடு வெளியே வந்திருக்கிறது. அதனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்கிறார்கள். இனி அடுத்தது ஒரு ஃபுல் கேபினட் மீட்டிங் போகுது. ஆனால் நாளை நமது டைம் பன்னெண்டு முப்பதுக்கு போர் நிறுத்தம் செயலில் வருகிறது. அங்குள்ள நேரங்களுக்கு நாலு மணி பிஎம் போஸ்ட் மெரிடியம் மாலை நாலு மணி என்று சொல்லுகிறார்கள். கொஞ்சம் இந்த டைமில் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். அடுத்து போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாச்சு, காசா விட்டு வெளியில் போகிறதுக்கு ரெடி ஆயாச்சு, ரப்பாவை விட்டு வெளியில் போகிறதுக்கு ரெடி ஆயாச்சு, பிலாடெல்பியாவில் இருந்து வெளியே ஆயாச்சு, நைன்டி நைன்த் பட்டாலியன் வந்து நெட்சாரிமில் இருந்து வெளியில் வந்தாச்சு. அதுக்கு பிறகு குண்டு போட்டிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐம்பது தாக்குதல், எண்பது பேர் ஷஹீதாயிருக்காங்க. அப்போ இவன் இவனுடைய ஈன புத்தி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கடைசி நிமிஷம் வரை எத்தனை பேரை கொலை செய்ய முடியுமோ அத்தனை பேரை கொலை செய்து விட வேண்டும் என்றே இருக்கிறது. அப்போ அல்குஸ் பட்டாலியன் வந்து நேற்று ஒரு தாக்குதலை நடத்தினார்கள். இன்றும் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் பெய்த் ஹானோனில். இந்த பெய்த் ஹானோனை தான் இவன் வந்து அடுத்த நெட்சாரிம்னா இப்போ அதில் இருந்தே தான் தாக்குதல். அதோட நிர்ஆம்ங்கிற காசா வளாகத்திலையும் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பெய்த் ஹானோனில் நிறைய பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், சிலர் இறந்து இருக்கிறார்கள். அது எத்தனை பேர் என்பது வெளியே வரவில்லை. அடுத்தது இன்னொரு தாக்குதலை அல் குத்ஸே ரஃபா பகுதியில் நடத்தி இருக்கிறது. அதிலும் பலர் இறந்திருக்கிறார்கள். அப்போ நீயும் சண்டை போடுவேன்னா நானும் சண்டை போடுவேன் அப்படின்னு. இதில் நம்ம கொஞ்சம் ஹூத்தீஸுக்கு போயிட்டு வருவோம். ஏன்னா ஹூத்தீஸ் நேற்று ஒரு மூணு தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னா, அமெரிக்காவையும் கவனிச்சுட்டு வரேன்டா, ஒன்னையும் கவனிச்சுட்டு வரோம், இஸ்ரேலையும் கவனிச்சுட்டு வரோம், காசாவையும் கவனிச்சுட்டு வரோம், நீ கடைசி நிமிஷம் வரை தாக்க முடியும்னா நாங்களும் தாக்குவோம் சொல்லி நேற்று டெல்லவிவ், அஸ்கலான், எஃபா ஆகிய மூன்று இடங்களும், அந்த ராஸ் ராஸ்ட்ரான்னு சொல்லக்கூடிய இலியாட், இந்த நாலு இடங்களையும் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அதோடு யூஎஸ்எஸ் ட்ரூமேன் என்ற கப் ரெட்சி கப்பலில், ரெட்சிக்கு வந்து வர வந்து கொண்டிருந்த ரெட்சியில் நிறுத்தப்பட்டிருந்த கப்பலில் அந்த ஃப்ளீட்டுன்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள், ஏர்கிராஃப்ட் கேரியர் எல்லாத்தையும் அடிச்சிருக்காங்க. இப்போ ரெட்சியில் அமெரிக்கா அறவே இல்லை, அந்த அளவுக்கு மாற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, we will be with Palestine, பாலஸ்தீனோடு நாங்கள் இருப்போம், உன்னை கவனித்து கொண்டே இருப்போம், இஸ்ரேலே உன்னை கவனித்து கொண்டு இருப்போம், எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டன் இருக்கு, அமெரிக்காவும் சேர்த்து கவனிக்க வேண்டியது இருக்கு, கவனிப்போம். ரெட்சியில் மட்டும், ரெட்சியில் செங்கடலில் மட்டும் அமெரிக்காவினுடைய இழப்பு இரநூறு பில்லியன் டாலர். இது அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அறிவிச்சிருக்கிறது. இரநூறு பில்லியன் டாலர். இந்த தீயில வந்த இழப்பையெல்லாம் விட ஹூத்திஸ் ஏற்படுத்தின தாக்குதலில் வந்த இழப்பு அதிகம். அது எதனாலன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, all due to the alarming development of technology by Yemen. அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் எப்படி முடிகிறது என்று சொன்னால், ஹூத்திஸுடைய பயங்கரமான நுண்மா நுழைபுலம் ஆயுத கண்டுபிடிப்பு இருக்கு பாருங்க. ஆக இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த ஆராய்ச்சியில இருந்து அவர்கள் கண்டுபிடித்த ஆயுதங்களால் தான் எங்களுக்கு இரநூறு பில்லியன் டாலர் நஷ்டத்தை ஏற்படுத்த முடிந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால இந்த ஹூத்திஸோட உறுதி மக்களை மிகவும் அதிகமாக கவர்ந்திருக்கிறது. இவ அமெரிக்கா வந்து சூப்பர் பவர் சூப்பர் பவர்னு சொன்னால் ஹூத்திஸ்லாம் நடக்கலை. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேலை நிர்பந்திப்பதற்கு இது போன்ற இரநூறு பில்லியன் டாலர் நஷ்டமும் ஒரு முக்கியமான காரணம். அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். இனிமேலும் பல அறிக்கைகள் இருக்கே, அவற்றை படித்து உங்களுக்கு நாம் சொல்லுவோம். அடுத்தது இந்த பிரிட்டிஷ் கப்பல் இருக்கு பாருங்க, எப்போவுமே அமெரிக்காவுக்கு பின்னாடியே வால் பிடிச்சிட்டு அலையுமே, அதுவும் அதே போன்ற நஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்போ இப்போ ரெட் சீல இருந்து செங்கடலில் இருந்து முற்றா வெளியில போயிட்டீங்க, இனிமே போர் நிறுத்தம் வந்ததை ஹூத்திஸ் ஒன்றும் கட்டுப்படுத்தாது. அதான் அவன் சொல்றான், நான் உன்னை கவனிச்சுட்டே இருப்பேன்டா, நீ வரலாறு முழுவதும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதில்லை. இப்போ கண்காண உள்ள விஷயம் லெபனான்ல பல இடங்களை பிடிச்சி வச்சிருக்கான். நேற்று பிரான்ஸோடைய அதிபர் வந்தவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஜனவரி இருபத்தி ஆறில் போயிடுவோம், நம்மளுடைய குடியரசு தினத்தன்னைக்கு வெளியில் போவோங்கிறான். ஏன்னா அன்னைக்கு தான் அறுபது நாள் முடியுதுன்னு ஒரு கதையை கட்டுறான். அதனால் நேற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறான், தாக்கி இருக்கிறான். அதனால் இப்போ லெபனானில் அவன் என்ன செய்துக்கிட்டு இருக்கானோ அதை காசால செய்ய மாட்டாங்கிறதுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அவன் ரகசியமாக பென்கர், அவனுடைய அந்த பென்கர்னு சொல்லக்கூடிய ஒரு ரவுடி மினிஸ்டர் இருக்கான் பாரு, அவன்கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, ஹமாஸ் போர் நிறுத்தத்தை இல்லை ஏதாவது மீறல் நடந்தால் ட்ரம்ப் நமக்கு உதவி செய்வான்னு சொல்லியிருக்கான். இல்லை, ட்ரம்ப்புக்கு வேற அழுத்தங்கள் இருக்கு.
நேற்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் ஒரு சிறப்பு, அமெரிக்க ட்ரம்ப்புக்கு வெள்ளை மாளிகையில் இல்லை, ட்ரம்போடைய வீட்டில் ஒரு சிறப்பு விருந்தினர். அவர் யாருன்னு கேட்டால் ஜியோனிஸ்ட் ராபி அஹ் அஹ்ரோன் என்பவர். அவரை தனியாக அழைத்து விருந்து வைத்து உபசரித்திருக்கிறார் ட்ரம்ப். இவர் யாருன்னு கேட்டால் ஒரு பழமைவாத யூதர். ஜுடேயாங்கிற யூத வேதங்களில் இஸ்ரேல் யூதர்களுக்கென்ற ஒரு தனிநாடு கூடாது என்பதில் உறுதியாக இருப்பவர். அதை விட பார்த்துக்கிடுங்க, அவர் அமெரிக்காவில் ட்ரம்ப்கிட்ட சொல்லியிருக்காரு, யூதர்களுடைய வாக்குகளை நான் பெற்றுத் தருவேன், ஆனால் நீ காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளை நிறுத்த வேண்டும். இது போன்ற பல நுணுக்கமான தகவல்கள் இனி வர இருக்கின்றது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும். அப்போ இது கையெழுத்தான உடனே அவரை கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சிருக்கான். அவருக்கு இன்னொரு மெரிட் என்ன தெரியுமா? அமெரிக்காவில் நடந்த எல்லா பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான போராட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் தவறாமல் கலந்து கொள்கின்ற ஒரு தலைமை பாதிரி. அவருக்கு ஒருவேளை இனிமே அங்கே யூத பழமைவாதிகளை அனுசரித்து ஒரு எம்பி சீட்டு நாமினேட் பண்ணுறாங்க, அவருக்கு அதை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்போ நம்ம இந்த இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இப்போ யூதர்களே சியோனிஸ்டுகள் கையில் இல்லை. இந்த ஹமாஸோட பெரிய சாதனைகளில் ஒன்று சியோனிசம் வேறு ஜுடேயிசம் வேறு என்பதை வேறுபடுத்தி காட்டினதும், அது மக்கள் இயக்கமாக உலகமெங்கும் பரவி கொண்டு இருக்கிறதும், அமெரிக்காவில் நேற்றும் ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. அதில் யூதர்களும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள், முஸ்லிம் பாலஸ்தீன மக்களும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள், பொதுவான அமெரிக்கர்களும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள், பெரும்பாலும் கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க எல்லாரும் வச்ச கோரிக்கை என்ன தெரியுமா? இண்டிபெண்ட் பாலஸ்தீன். நான் நேற்றும் முந்தா நாளும் உங்கள்கிட்ட சொன்னேன், போராளிகள் ஒரு விஷயத்துல அல்லாஹ் அவங்களுக்கு தெளிவான வெற்றியை கொடுத்து விட்டான் என்றால், அடுத்தது இந்த இதுக்கு நிரந்தர தீர்வு ஒரு முழு ஆளுமை பெற்ற பாலஸ்தீனை பெறுவது. இப்போ மார்ச் டுவர்ட்ஸ் ஜெருசலம்னு கொண்டு வந்தாங்க பாருங்க, அதுல கொஞ்சம் அணி பெருசாகுது. துருக்கி சேர்ந்துருக்கு, துருக்கி சேர்ந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஹெஸ்டிஎஸும் அறிக்கை விடும், ஏன்னா நேற்று இஸ்ரேல் எச்சரிச்சுட்டான், நீ வெளியில போய் தான் ஆகணும்னு. ஆக இந்த இஸ்லாம் இஸ்லாத்தை அடிப்படையை புரிந்து கொண்டவர்களை அதிக நாள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏமாற்ற முடியாது என்பதை அதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இதை நம்ம இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு நேற்று அந்த இது நடந்தது, கொஞ்சம் நேற்று ஓவல் ஆஃபீஸில் பைடன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கான். அதில் இஸ்ரேல் கமிட்டட் வார் கிரைம்ஸ் எப்படி மாறிட்டான் பாருங்க. இன்னையோட இன்னைக்கு அல்லது நாளையோட அவனுடைய பதவி முடியுது, இஸ்ரேலு போர்க்குற்றங்களை செய்தது உண்மைதான்னு சொல்லிட்டான். ஏன்னா இனிமே உள்ள தலைவலி ட்ரம்ப்புக்குன்னு. அதாவது உலகத்தில் அமெரிக்காவில் முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கிரிமினல் பிரசிடெண்ட் அதிபர் உண்டு என்று சொன்னால் அது ட்ரம்ப்பு. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டவர். அவர் வந்த உடனே ஹேட் கிரைம்ஸ் கூடிச்சு போன தடவை. அதாவது வெறுப்பு, இது நிறைய முஸ்லீம்களும் கருப்பர்களும் தாக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போ அந்த ட்ரம்ப்பையே எல்லா உள்ளங்களும் மாற்றி போடுவோம்ல, மாற்றி விட்டதாகவே தெரிகிறது. ஆனால் ரொம்ப நம்புறதுக்கு இல்லை, அங்கே கூக்லஸ் கிளானில் உள்ள ஒரு ஆள் என்பதனால். அடுத்து நேற்று அல்குத்ஸில் நேற்று ஜும்மா அறுபதாயிரம் பேர் தொழுதுருக்காங்க. தொடக்க காலத்தில் ஒரு லட்சம், அதுக்கு பிறகு இருபதாயிரம், ஐயாயிரம், இருபத்தையாயிரம், முப்பது அப்படி அல்லாடிக்கிட்டே இருந்து பிறகு நாற்பது ஆச்சு, ஐம்பது ஆச்சு. நேற்று போர் நிறுத்தம் மகத்தான வெற்றி என்பதனால் அறுபதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். அப்போ இனி ஜுடைசேஷன் ஆஃப் அல் குத்ஸுங்கிறது நடக்கவே நடக்காது என்பதும் இதிலிருந்து தெளிவாகிறது. இப்படி அடிக்கு அடியும் கொடுத்துக்கிட்டாங்க, சமாதானத்துக்கு சமாதானம். நாளைக்கு போர் நிறுத்தம் செயலில் வருகிறது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இஸ்ரேலில் ஒரு பெரிய ஆக்ட்ரஸ், அந்த அம்மாவின் பெயர் ரொம்ப பெரிய super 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 star Miriam Margolyes. அவங்களுக்கு வயசு இப்போ எம் தொண்ணூறை எட்டுகிறது. அந்த அம்மா ஒரு அறிக்கை விட்டுருக்கு, I am ashamed to be a Jew. நான் ஒரு யூதராக இருக்கிறதில் அசிங்க அவமானப்படுகிறேன். இவ்வளோ பெரிய அநியாயத்தை செய்திருக்கிறோம். இனி நமது நாம் எந்த தளங்களிலெல்லாம் நமது ஆக்டிவிட்டீஸை, நம்மளுடைய செயல்பாடுகளை வைத்திருக்கிறோமோ அந்த தளங்களிலெல்லாம் இண்டிபெண்ட் பாலஸ்தீன், முழு ஆளுமை பெற்ற ஒரு பாலஸ்தீனத்துக்காக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும், சர்வதேச கருத்துக்களை ஒன்று திரட்ட வேண்டும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ ஆக்குபைடு ஏரியான்னு சொல்லக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் இருந்து, அதாவது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போதில் இஸ்ரேலின் ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த, அது அநியாயமான ஒரு அறிவிப்பு தான். அது எப்படி வந்துன்னு நான் ரெண்டு காணொலி போட்டேன், ரெண்டு புக்கும் போட்டேன். அப்போ அந்த அதிலிருந்து அவன் வெளியேறணும்னு சொன்னால் யூதர்கள் தானாகவே வெளியேறி விடுகிறார்கள். இனிமே அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகத்தில் நேற்று ஒரு பெரிய கான்ஃபரன்ஸு, ஒரு யூத ஆராய்ச்சியாளர் ஒரு பெண்மணி பேசும்போது, நான் I am ashamed of a Jew, நான் ஒரு யூதன் என்பதில் அசிங்கப்படுகிறேன், நான் பாலஸ்தீன மக்களை ஆதரிக்கிறேன். அத்தோடு கீழே இருக்க யூதர்கள்லாம் கை தட்டுறாங்க, அத்தோடு இண்டிபெண்ட் பாலஸ்தீன் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஆயிட்டுன்னு சொன்ன பதினாறாம் தேதி உங்கள்கிட்ட சொன்னேன். இப்பொழுது இருக்கக்கூடிய சர்வதேச கருத்துக்களை ஒன்றிணைத்து போராளிகள் ஒரு இண்டிபெண்ட் பாலஸ்தீன், அது டெம்பரரியான இது, அதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் இங்கிலாந்தில் ப்ரோ பாலஸ்தீனியன் குரூப்புன்னு ஒன்று ஒன்று இருக்கு. அதுக்கு பிறகு the committee சாரா ஹுசேன் பிரிட்டிஷ் பாலஸ்தீனியன் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அதில் சாரா ஹுசேனுங்கிற செக்ரட்டரி நேற்று பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பெரிய எச்சரிக்கைகளை விடுத்துவிட்டு இனி இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை கொண்டு வரணும், த முழு ஆளுமை பெற்ற பாலஸ்தீனை கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஆக இன்னொன்று இருக்குது, காசா கம்யூனிட்டி இன் இங்கிலாந்து அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதில் பாசம் ஃபரூஜுல்லா என்பவர் அதை நடத்துகிறார். அவரும் நேற்று ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்தி இனி இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன், தனி முற்றா முற்றா ஆளுமை பெற்ற பாலஸ்தீன் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு இந்த ஒப்பந்தத்தில் எனக்கு தெரிஞ்ச பெரிய தோல்வி என்னன்னா, அவன் இனிமே காசாக்குள்ளால போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவது மட்டுமல்ல, காசாவுடைய ரிகன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்கு. அப்போ இந்த சூழ்நிலையை இப்போ இருக்கக்கூடிய இந்த சர்வதேச சூழ்நிலையில் யூதர்களுக்குடைய ஆதரவு நேற்று நியூயார்க்கில் பெருசாக ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அப்போ அந்த மக்கள்லாம் போராடலை, பாராமுகமாக இருந்தாங்க அப்படி இப்படின்னு தீ எரியதுக்கு காரணம் சொல்லுவது சரியாக இருக்க முடியாது. இப்போ எத்தனை பில்லியன் டாலர் நஷ்டம் வந்ததோ அதை விட அதிகமாக ஹூத்திஸ் அடித்த அடியில் வந்திருக்கு. அறிவே ஆயுதம்னு சொல்லக்கூடியவங்க ஹூத்திஸுடைய புதிய கண்டுபிடிப்புகள் தான் அமெரிக்காவை இப்பொழுது ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லு கொண்டு வந்திருக்கு. அதில் சிலர் சிலர் அந்த ஃபஸ்ட்டு போஸ்ட்டையும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாருமே ஒத்து ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஹமாஸை வந்து டிஃபீட் பண்ண முடியாது. பிளிங்கனும் ஒத்துக்கிட்டான். பிளிங்கன் பேசக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் வரன் வார் கிரிமினல் என்பதை சொல்லியே அனுப்புகிறார்கள். ரெண்டு நிமிஷம் அப்படி மூஞ்சி செத்து போய் நிற்கிறா. அதை நான் நேற்று சொன்னேன். ஆகவே சோதரில் இணைந்திருங்கள். நாம் இது போன்ற எல்லா நிகழ்வுகளையும் கொண்டு வருவோம். அதோடு ஒரு தனி ஆளுமை பெற்ற பாலஸ்தீனத்துக்கு உரிய இராணுவ பலம் இவர்களுக்கு இருக்கிறது. இப்போ அந்த ஜெருசலத்தை நோக்கி ஜெருசலமை இலக்கு என்பதில் துருக்கியும் சேர்ந்திருக்கிறது. நேற்று ஹவுத்தீஸும் கத்தரும், கத்தர் ஏற்கனவே இந்த இயக்கத்தில் சேர்ந்துட்டு, ஹவுத்தீஸும் இந்த ஹிஸ்பு தஹரீர் அல்சாம் அவங்களும் இவங்களும் இஸ்ரேலு வெளியில் போகணுன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. எங்கேருந்து? சிரியாவில இருந்து. அப்போ இந்த ட்ரெண்ட் இப்போ மாறுது. இனி வெஸ்ட் பேங்குக்கு வந்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய யுத்தம் நடக்கு. அதுக்கு இஸ்ரேல் இனிமே முழு பலத்தையும் அங்கே பிரயோகிக்கும் என்பதனால், நேற்று ஆட்டி நிமித்திருக்காங்க என்பதனால், ஹமாஸு தன்னுடைய போராளிகளில் குழுக்களில் சிலரை மேற்கரைக்கு அனுப்புகிறது என்ற தகவல் இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.